நம்முடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை காண்பிக்கிறதுக்கு பல்வேறு வசனங்களை காமிச்சேன் நீதிமொழிகளிலிருந்து. இன்னும் கொஞ்சம் வசனங்களுக்கு போவோம், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். என் வார்த்தை ரொம்ப முக்கியம், கடவுளுடைய வார்த்தை முக்கியன்றது எல்லாருக்கும் விளங்கிடுச்சு, கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருக்கும். அதை ஒரு பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதில்லை இன்னைக்கு. நம்முடைய வார்த்தை ரொம்ப முக்கியன்றது அங்கே விளங்கலை, அதனால தான் பிரச்சனை. கடவுளுடைய வார்த்தை ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறுவது கிடையாது. கடவுள் என்ன சொல்ற, சொல்லியிருக்க நீ எடுத்துருக்குன்னா எடுத்துக்க, சொல்லியிருக்க நீ விசுவாசிக்கிறியா, சொல்லியிருக்கிற நீ அதை நம்புறியா, நீ உன் வாயில சொல்றியா. அதனால இந்த வாயின் அறிக்கை ரொம்ப முக்கியம். அவர் சொன்னதுனால ஆட்டோமேட்டிக்காக நடந்துராது. அவர் சொன்னதை யார் எடுத்துக்கொள்கிறார்களோ, அதை இருதயத்தில் வைக்கிறார்களோ, அதை வாயில வைத்து பேசுகிறார்களோ, அங்கே தான் நடக்குது. அங்கே தான் அது கட்டவிழ்க்கப்படுகிறது அந்த விசுவாசம். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான், துரோகிகளின் ஆத்மாவோ கொடுமையை புசிக்கும். தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கம் அடைவான். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த சூழ்நிலையில நீங்கள் எப்படி வெற்றி பெற போறீங்களா தோல்வி பெற போறீங்களாங்கிறது வேற எங்கேயும் இல்லை. அவங்கள நம்பி இவங்கள நம்பி இவர் என்ன செய்ய போறாருன்றதெல்லாம் இருக்குது, அவர் என்ன செய்வாருங்கிறதெல்லாம் இருக்குது. அப்படி கிடையாது. எல்லா சூழ்நிலையிலும் வெற்றியா தோல்வியாங்கிறதை நிர்ணயிக்கிறது உங்களுடைய நாவாய் இருக்கிறது. அதனால தான் வந்ததெல்லாம் பேசக்கூடாது, நினைச்சதெல்லாம் பேசக்கூடாது. 14ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். நீதிமொழிகள் 14:23. சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். ஒரு ஒரு வசனம் வாசிக்கும் போதும் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு வரேன். இந்த வசனம் சொல்றேன். இது என்னன்னா, உங்களுடைய வார்த்தைகள் உங்களை தரித்திரத்துக்குள்ளும் நடத்தும், செழிப்புக்குள்ளும் நடத்தும். உங்களுடைய வார்த்தைகள் தரித்திரமாக்க முடியும், உங்களை ஏழையாக்கவும் முடியும், பணக்காரனாக்கவும் முடியும். வார்த்தைகள், உங்கள் வார்த்தைகள். வேற யாரும் உங்களை ஏழையாக்கிட போறதில்லை, வேற யாரும் உங்களை பணக்காரனாக்கிடவும் முடியாது. உங்கள் வார்த்தைகள் அப்படிதான் சொல்லியிருக்குது. உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். எல்லா பிரயாசத்திலும் பிரயோஜனம் இருக்குதான், ஆனால் பேச்சில் அது வறுமையை மாத்திரம் தருமா. இன்னொரு டிரான்ஸ்லேஷன் இப்படி சொல்லியிருப்பாங்க, பேச்சில்னு சொல்லியிருக்கிறதுனால எல்லா பேச்சுமே தரித்திரத்தை கொண்டு போய்விடும்னு அர்த்தம் இல்லை. New King James Version, idle chatter only leads to poverty. பேச்சுன்னு இல்லை, வீண் பேச்சு, அதுதான் சொல்லியிருக்குது. ஐடில் சேட்டர், வீண் பேச்சு தரித்திரத்தினிடத்தில் கொண்டு போய் விடும். அப்போ நான் சொல்கிறேன், நல்லா கவனிங்க, வீண் பேச்சு தரித்திரத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் ஒரு ஆள். நல்லா இருக்கிற ஆளை ஏழையாக்கிடும். எது? வீண் பேச்சு. அப்போ நான் சொல்கிறேன், ஒன்றுமே இல்லாத ஆளை திட்டமிட்ட பேச்சு, அளந்து பேசுகிற பேச்சு, பொறுக்கி எடுத்து வார்த்தைகளை பேசுகிற பேச்சு, அந்த பேச்சு என்னவாக்கும்? அவன் ஐஸ்வர்யவானாக்கும். வீண் பேச்சு ஒருத்தனை தரித்திரனாக்குதுன்னா, நல்ல திட்டமிட்டு ஒருத்தன் பேசினான்னா, செலக்ட் பண்ணி பேசினான்னா, தெரிந்தெடுத்து பேசினான்னா அவன் ஐஸ்வர்யவானாக முடியாதா? நிச்சயமாக முடியும். வீண் பேச்சு ஒருத்தனை தரித்திரமாக்குதுன்னா நல்ல பேச்சு ஒருத்தனை ஐஸ்வர்யவான் ஆக்க முடியும். அப்ப திட்டமிட்டு பேச வேணும். நான் ஐஸ்வர்யவானாகிறதற்கு ஏற்ற பேச்சுகளை பேச வேணும். நல்லா இருக்கிறத கெடுத்துக்கிறதுக்கு பேச்சல்ல. நான் இன்றைக்கு இப்படி இருக்கிறேன், நாளைக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்த்து அப்படிப்பட்ட ஒரு பேச்சை நான் பேச வேண்டும். ஆனால் ஜனங்க பாருங்க, எந்நேரமும் வந்து இல்லாமையும் வறுமையும் பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் எப்படி சொல்லுவாங்க, இப்போ பாருங்க, எல்லாம் விலைவாசியெல்லாம் ஏறிடுச்சு இல்லையா? ஊரே தான் பேச்சு. ஊரே என்ன, நான் கிறிஸ்தவங்களுக்கு சொல்கிறேன், விலைவாசியெல்லாம் ஏறிடுச்சா, வருமானம் அப்படியே தான் இருக்குது, என்ன பண்ண சொல்கிறீங்க, ஒரே கஷ்டம், எப்படி தான் சமாளிக்க போகிறோமோ தெரியல, இந்த நிலைமை மாறாதுன்றாங்க, இன்னொரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றும் மாறாதுங்கிறாங்க. பெட்ரோல் விலைலாம் ஏறி போச்சாக்கும், அரிசி விலைலாம் ஏறி போச்சாக்கும், பருப்பு விலைலாம் ஏறி போச்சாக்கும், என்ன பண்ண போகிறேன்னே தெரியல எனக்கு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் போயிடுவாங்க. அது என்னன்னா, முந்தி காலத்துலலாம் அப்படி கிடையாதியா, எங்கள் தாத்தா காலத்துலலாம் எப்படி இருந்தது தெரியுமா? அவங்க வந்து அந்த தாத்தா காலத்துக்கு போகணுன்னு விரும்புகிறாங்க, பின்னோக்கி போகணுன்னு விரும்புகிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்க திரும்பி எகிப்துக்கு போகலான்னாங்களே, அந்த மாதிரி அங்கே போயிடலாம்னு நினைக்கிறேன் நான். பேசாமல் எங்கள் ஊருக்கே போயிடலான் இருக்கிறேன் நான். இங்கே ஒன்றும் கைகூடி வரமாட்டேங்குதுங்க, பேசாமல் எங்கள் ஊரில் போய் நான் எங்கள் தாத்தா வீட்லேயே கிடக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா அங்கே கொஞ்சம் நிம்மதியாவது இருப்பேன். கூழையோ கஞ்சியோ குடிச்சிட்டு எங்கேயாவது ஒரு மூலையில் கிடப்பனாக்கும். இங்கே ஒன்றும் கைகூடி வரமாட்டேங்குது. கைகூடி வர வையுங்களேன். இதான் வர வைக்க பார்க்குறேங்க, ஒன்றும் இல்லை, வர வைக்க பார்க்கலையே. நீங்கள் வர வைக்க பார்க்குறதா இருந்தால் பேச்செல்லாம் முதல்ல மாற்றணும். வேற எப்படி வர வைக்க பார்க்குறீங்க? பேச்சை தான் முதல்ல மாற்ற வேண்டும். பேச்சை மாற்றினா தான் கைகூடி வரும். அருமையானவர்களை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேணும். வீண் பேச்சு தரித்திரத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறது. அதே பேச்சை சரி பண்ணி வீண் பேச்சா இல்லாமல் திட்டமிட்ட பேச்சா இருக்குமானால், நோக்கத்தோடு பேசுகிற பேச்சா இருக்குமானால் அது ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். 15:4, ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். நாக்ஸ் டிரான்ஸ்லேஷன் என்ற ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு, ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. The tongue that speaks peaceably is a tree whose fruit gives life. அதாவது சமாதானத்தை உண்டு பண்ணுகிற விதத்தில் பேசுகிற நாவு ஜீவனை கொடுக்கிற கனியுடைய மரத்தை போல இருக்கிறது. The tongue undisciplined can break hearts. கட்டுக்கடங்காத நாவு உள்ளங்களை உடைக்கக்கூடியதாக இருக்கிறது. லிவிங் பைபிளில் சிம்பிளாக பளிச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க. Gentle words cause life and health. மென்மையான வார்த்தைகள் ஜீவனையும் சுகத்தையும் உண்டாக்கும். இப்போ வார்த்தை பாருங்க. அப்போ நான் சொல்கிறேன், இந்த வார்த்தை இந்த வாசனத்துக்கு பக்கத்தில் என்ன எழுதி வச்சுக்கணும்? Words are containers. கண்டெய்னர்ஸ்னால் என்ன? கண்டெய்னர்ஸ்ன்னு சொன்னால் ஒரு பெட்டகம் மாதிரி, அது உள்ளே ஏதோ வைக்கிறோம் இல்லையா? இப்போ பாருங்கள், நம்ம ஊரில் பல பெட்டகங்கள் இருக்குது. ஒன்று முக்கியமானது டிஃபன் பாக்ஸ். நல்லா கவனிங்க, இப்போ டிஃபன் பாக்ஸ் இல்லையா? இந்த டிஃபன் பாக்ஸில் என்னத்தை வைக்கிறோம்? சாப்பாட்டை வச்சு கொண்டு போகிறோம். ஆனால் இப்போ பாம்பு போடுறவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க?
கொஞ்சம் யோசித்து பாருங்க. அது கண்டெய்னர் தானே. இப்போ பாம்பை மறைச்சி போடணும்னா அவன் என்ன பண்ணுறான்? கொண்டு வந்து இந்த பாம்பை டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு போயிடுறான். ஏதோ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துருக்காங்க போல இருக்குது. ரோட்டில் தூக்கிட்டு போனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாரு, வேலைக்கு போகிறாருன்னு நினச்சிக்குவாங்க. இப்படி தான் போடுறாங்க பாருங்கள். என்ன அநியாயம் பாருங்கள். சாப்பாட்டு வைக்கிற டிஃபன் பாக்ஸில் பாம்பை வச்சு, ஏன்னா அது ஒரு கண்டெய்னர் அவன் பார்க்குறான். அவன் வந்து டிஃபன் பாக்ஸ்ன்னு பார்த்தோன்னா பாம்பு வைக்கிறதா பார்க்குறான் அவன். அவன் கான்செப்ட் வேறு. நம்ம அதை பார்த்தோன்னா பாம்பு தெரியல நமக்கு. நமக்கு என்ன தெரியுது? சாப்பாடு தயிர் சாதம் இருக்கும் போல இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க அவன். ஆனால் உள்ள பாம்பு இருக்குது. அப்போ வேர்ட்ஸ் ஆர் கண்டெய்னர்ஸ். இந்த வார்த்தைகள்ன்றது ஒரு கண்டெய்னர் மாதிரி. அதுக்குள்ள என்ன வேணா போடலாம். சாப்பாடையும் போடலாம், பாம்பையும் போடலாம், நல்லதையும் போடலாம், கெட்டதையும் போடலாம். காமிக்கிறேன் பாருங்க. ஒரு வார்த்தையை எடுத்துக்கங்க. சில நேரத்தில் எழுத்துக்கள் ஒன்றாக இருக்கலாம், அதே வார்த்தையாக இருக்கலாம், ஆனால் வித்தியாசமான உள்ள வேற இருக்கும், விஷயம் வேற இருக்கும். உதாரணம் சொல்கிறேன். ஹலோ அப்படின்ற வார்த்தை நான் அடிக்கடி உபயோகப்படுத்தினேன் இல்லையா? ஹலோ அப்படின்றேன் இல்லையா? அந்த வார்த்தையை எடுத்துங்க. HELLO இல்லையா? அது எத்தனை விதமான காரியங்களை அது உள்ளே வைக்கலாம். காமிக்கிறேன் உங்களுக்கு. என் நண்பரை பார்க்குறேன், ரொம்ப நாளாக பார்க்கல. அவங்கள பார்த்தோன்னே ஹலோ அப்படின்றேன். அது என்ன? நட்பு, பிரியம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்குறேன், நண்பராச்சே, எனக்கு பிரியமானவராக இருக்கிறனால ஹலோ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறேன். ரோட்டில் கார் ஓட்டு போகிறேன், ஒருத்தன் குறுக்க முறுக்க வந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறான். என்ன சொல்கிறேன்? கண்ணாடி இறக்கி ஹலோ, அதே ஹலோ தான், அதே HELLO தான். ஆனால் இப்போ வேற பேக்கேஜ் பண்ணிடுது. இல்லை, உள்ளே போட்டிருக்கிறது விஷயம் வேற. ஹலோ, இந்த ஹலோ வேற. இந்த ஹலோ கவனிச்சிங்களா அப்படிங்கிற ஹலோ. எத்தனை ஹலோ பாருங்க. இது மாதிரி 10 ஹலோ பண்ணி காமிக்க முடியும் என்னால். நட்புக்கு ஒரு ஹலோ, எதிரிக்கு ஒரு ஹலோ, கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஹலோ, பதில் சொல்றதுக்கு ஒரு ஹலோ. அந்த ஹலோவை 10 விதத்தில் சொல்லலாம். வார்த்தை ஒன்று தான், எழுத்துக்கள்லாம் ஒன்று தான், பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்குது. ஆனால் what it contains is different. அதுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறது பெரிய வித்தியாசம். இருக்கீங்களா? அப்ப வார்த்தைகள் வந்து ஒரு கண்டெய்னர் மாதிரி நீங்க பார்க்கணும். அந்த கண்டெய்னர்ல என்ன வைக்க போறீங்க? சந்தோஷத்தை வையுங்கள், சமாதானத்தை வையுங்கள், சுகத்தை வையுங்கள், ஆரோக்கியத்தை வையுங்கள், வெற்றியை வையுங்கள், செழிப்பை வையுங்க. உள்ள தப்பானதை வைக்காதீங்க. பாம்பை வச்சு வெடிச்சு செதற மாதிரி வைக்காதீங்க. சில குடும்பங்கள் செதறி இருக்குது, அதனால தான். சில வாழ்க்கை திருமணங்கள் செதறி விட்டது, அதனால தான். சில தொழில்கள் கெட்டு போய் விட்டது, அதனால தான். ஏன்னா அந்த வார்த்தைகள் ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்கிறதுங்கிறத அவன் கவனிக்கல. அது ஒரு பெட்டகம் போல இருக்குது. அதுக்குள்ள நல்லதையும் வைக்கலாம், கெட்டதையும் வைக்கலாம். எதை வைக்கிறோம்ங்கிறது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அதனால இயேசு சொல்றார், ஒரு வீட்டுக்கு போகும்போது சமாதானம் என்று கூறுங்கள் என்றார். அந்த வீட்டுக்கு என்ன கூறணுமா? சமாதானம்னு கூறுங்கன்றார். சமாதானத்துக்கு பாத்திரம் அங்கே இருந்தால் அதை அவன் எடுத்துக்கொள்வான், இல்லைன்னா அது உங்களுக்கு திரும்பி வந்துடும்ட்டார்.
நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்க? ஆமாம், பெரிய நம்ம சமாதானம்னா சமாதானம் வந்துருதாக்கும் அப்படிதானே சொல்கிறாங்க எல்லாரும். ஒரு இடத்துல இதை பற்றி பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தேன் பாருங்க, ஒருத்தருக்கு அவ்வளோ கோபம் இருக்குது. எல்லாம் வாயில தான் இருக்குதா, எல்லாம் வார்த்தையில தான் இருக்குதா, அப்படி தான் பைபிளில் சொல்லியிருக்கா? எந்த பைபிள் இது? இவ்வளோ வசனம் இருக்கு. நான் சொன்னேன், நான் உங்களுக்கு எத்தனை வசனம் வேணா காமிக்கிறேன், நீங்கள் எனக்கு ஒரு வசனம் காமிங்களே இல்லைன்னு சொல்லி. விளங்கலை. நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இது விளங்கலை பாருங்க. இந்த மேன்மையே விளங்கவில்லை. இருக்கீங்களா? அது எவ்வளோ முக்கியம், நம்ம அதை பேசுறது எவ்வளோ முக்கியம் என்று பாருங்கள். ஒரு வீட்டுக்கு போனால் சமாதானம்னு சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். கவனிக்க வேண்டும். திருப்போம் 16ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய வார்த்தைகள் வல்லமையுள்ளவைகள். 21ஆம் வசனம், இருதயத்தில் ஞானம் உள்ளவன் விவேகி எனப்படுவான், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருகப்படும். உதடுகளின் மதுரம், இனிமை. 24 வாசிங்க. இனிய சொற்கள் தேன்கூடு போல ஆத்மாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமுமா. இது சுருக்கமாக சொல்றேன், வார்த்தைகள் வந்து ஒரு டானிக் போல நம்முடைய ஆத்மாவுக்கும் சரீரத்துக்கும் இருக்கும். வார்த்தைகள் நிறைய பேர் இப்போ மருந்து கடையில் டானிக்கை வாங்கி வாயில் ஊற்றிக்க வேண்டியது. ஆனால் அந்த வாயிலிருந்து வர்ற வார்த்தை வந்து இந்த டானிக்கெல்லாம் கெடுக்கிற வார்த்தை. உள்ளே போன டானிக் கூட வேலை செய்யாது, அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசிட்டு இருக்காங்க. ஆனால் டானிக்கை ஊற்றினோடனே என்னமோ நடக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க. டானிக்கினால சுகம் வந்துடும், டானிக்கினால ஆரோக்கியம் வந்துடும் நினைக்கிறாங்க. அந்த டானிக்கை விட மிக முக்கியமான டானிக்கு நம்முடைய வார்த்தையிலிருந்து வெளியே வருகிறவர்கள். அதான் இயேசு சொன்னார், உள்ளே போகிறவைகள் தீட்டுப்படுத்தாது, வெளியே வர்ற வாயிலிருந்து வெளியே வர்றது தான் தீட்டுப்படுத்துதுன்னாரு. ரொம்ப முக்கியம், நம்முடைய வாயிலிருந்து வெளியே வருகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அது வந்து மதுரமாக இனிமையாக நம்முடைய உடலுக்கும் நம்முடைய ஆத்துமாவுக்கும் வெளிப்புறமான மனுஷனுக்கும் உள்ளான மனிதனுக்கும் ஒரு டானிக் போல தெம்பூட்டக்கூடிய வார்த்தைகளாக அவைகள் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ வந்து வார்த்தைகளை எப்படி பேசணும்? மதுரமானதாக இனிமையானதாக பேச வேண்டும். திட்டமிட்டு பேசணும். என் வார்த்தை இனிமையா இருக்குதா, மதுரமா இருக்குதா, டானிக் மாதிரி இருக்குதா, அல்லது கசாயம் மாதிரி இருக்கா, எப்படி இருக்குது? டானிக் மாதிரி இருக்கா, இனிமையா இருக்குதா என்று யோசித்து பார்த்து பேச வேண்டும். திருப்பம் 17ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், 17 27, 27 28. அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். நீதிமொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் இதுதான். இந்த மாதிரி வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட பட படன்னு பேசுகிறவன் வந்து முட்டாள். இந்த எசன்ஸை சொல்கிறேன், சாராம்சம் என்னன்னு. வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறவன் முட்டாளாம். யார் ஞானி? வாயை அடக்குகிறவன் ஞானி. அவ்வளோதான் அதனுடைய சாராம்சம். அதை பல விதத்தில் சொல்லியிருக்குது. கவனிப்போம். அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான், விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் கவனிங்க. Experience uses few words, discernment keeps a cool head. 27ஆம் வசனம்.
எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவப்பட்டவன் கொஞ்சம் ஞானி. அவன் வந்து சில வார்த்தைகளை மட்டுமே உபயோகப்படுத்துகிறான். விவேகம் உள்ளவன் மனதை குளிர்ந்த மனதுள்ளவனாக வைத்துக் கொள்கிறான். 28ஆம் வசனம், Even a fool, if he holds his peace, is thought wise. Keep your mouth shut and show your good sense. எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. ஒரு முட்டாள் கூட வாயை மூடிட்டு இருக்கிறதுனால அவனை ஞானின்னு நினச்சிக்கிறாங்க மற்றவங்க. ஆகவே வாயை மூடிக்கொண்டு நீ ஞானவான் என்பதை காட்டு அப்படின்னு சொல்லியிருக்குது. இன்னொரு translation, A man of sense is sparing of his words. The prudent will keep cool. 27ஆம் வசனம் அது. அதாவது கொஞ்சம் புத்தி உள்ளவன் அளந்து பேசுகிறான், விவேகம் உள்ளவன் அப்படியே கொஞ்சம் அமைதலாக இருக்கிறான். Even a fool may pass for wise if he says nothing. With closed lips he may be counted sensible. ஒரு முட்டாள் கூட ஒன்றும் சொல்லாதனால அவன் ஞானி என்று எண்ணப்படுகிறான். வாயை மூடிக்கொண்டிருக்கிறவனை புத்தி உள்ளவன் என்று மற்றவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். பாருங்க, இதுல ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வர்றாரு? உங்களுடைய வாயிலே எவ்வளோ வல்லமை இருக்குது பாருங்க. அந்த வாயில் இருக்கிற வல்லமை மட்டும் நாம் அறிந்து கொண்டால் நாம் என்ன சொல்ல போகிறோம், அதை சொல்றதுனால வருகிற விளைவுகள் என்ன, இது சொல்றதுனால என்ன ஆகும், இது சொன்னதுனால என்ன கெடும் அப்படிங்கிறத யோசித்து பார்த்து நாம் பேசுவோம். எப்போ நம்முடைய வார்த்தைகள் எவ்வளோ முக்கியமானவைகள் என்பதை புரிந்து கொள்ளும்போது. நிறைய பேருக்கு என்ன, என் வார்த்தை முக்கியம் இல்லை, கடவுளுடைய வார்த்தை முக்கியம், மற்ற பெரியவங்களுடைய வார்த்தைலாம் முக்கியம். அவர் இப்படி சொன்னார், இவருக்கு எல்லாரையும் கோட் பண்ணுவாங்க. ஆனால் நம்முடைய வார்த்தை மட்டும் முக்கியம் இல்லை. நம்மளை யாராவது கோட் பண்ணுறாங்களா? நம்ம வார்த்தை என்ன பெரிய, நம்ம என்ன பெரிய மனுஷனா? நம்மளை ஒருத்தர் கோட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறேன், நீங்களும் அப்படித்தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். வாயிலே வல்லமை உள்ளவர்களாக, நாவிலே வல்லமை உள்ளவர்களாக உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வார்த்தைகள் மிகவும் முக்கியம். இருக்கீங்களா? 18:2, மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் தன் மனதில் உள்ளவைகளை வெளிப்படுத்த பிரியம் கொள்கிறான். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் இப்படி சொல்லுகிறது அதை. A fool finds no pleasure in understanding, but delights in airing his own opinions. அதாவது முட்டாள் யாராம் பேச பேச அவன் கவனிக்க மாட்டான். ஏன்னா நீங்கள் என்ன சொல்றீங்கன்றதை புரிந்து கொள்றதுல அவனுக்கு ஆர்வம் கிடையாது. அவன் தான் நினைச்சதை வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். தான் நினைச்சதை பேசணும், அப்படிதான் இருக்கிறானா. He takes pleasure in expressing his opinion. சிலர் பார்த்துருக்கீங்களா, நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்க ஒன்றும் உங்களை கவனிச்சிக்கிட்டு இல்லை, அவங்க என்ன பேசலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பேசுறது வந்து அவங்களுக்கு முக்கியமே கிடையாது, கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது அவங்களுக்கு முக்கியம். அதுதான் முட்டாள்னு சொல்லியிருக்கு. The living Bible எப்படி சொல்லியிருக்கு பாருங்க, ரொம்ப பளிச்சுன்னு சொல்லியிருக்கு. The rebel doesn't care about the facts. அதாவது முட்டாள் doesn't care about the facts. அவன் உண்மைகளை அறிந்து கொள்ள அவனுக்கு விருப்பமில்லை. All he wants to do is yell.
அவன் வந்து வெறும் கத்துறது மட்டும்தான் அவனுக்கு தெரியும். உண்மையை தெரிந்து கொள்ள விரும்புகிறது இல்லை. எவ்வளோ பேர் அப்படி இருக்காங்க பாருங்க. ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் என்ன உண்மை சொல்லுங்க, என்ன ஆச்சு விவரத்தை சொல்லுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம், உண்மை என்ன, நடந்தது என்ன, அப்படி உட்காந்து ஆறாமற கேட்க மாட்டாங்க. இவங்க பாட்டு கத்திட்டு இருப்பாங்க. All they want to do is yell. அதுதான் முட்டாள் என்று சொல்கிறது. ஏன்னு சொன்னால், ஏன் இதுக்கெல்லாம் பிரச்சனை என்னன்னா, அவர்களுடைய வார்த்தையினுடைய வல்லமை அவர்களுக்கு புரியல. அளந்து பேசணுமே, நம்ம என்ன பேசுகிறோம் புரிந்து கொள்ளுவோம், புரிந்து கொள்ளிட்டா ஞானமாக பேசலாமா, நம்ம இதுக்கான தீர்வை பேசலாமா, அப்படியெல்லாம் அவங்களுக்கு எண்ணம் வர்றதில்லை. ஏன்னா அவர்களுடைய வார்த்தையினுடைய மேன்மை அவர்களுக்கு புரியவில்லை, அவர்களுக்கு விளங்கவில்லை. 18:20 பாருங்க. 18:20, 21. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தி ஆவான். மரணமும் ஜீவனும் 21 நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நல்லா கவனிங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அப்போ 21ஆம் வசனம் வந்து ஒரு எக்ஸாஜரேஷனா, ரொம்ப மிகப்படுத்தி சொல்லியிருக்குது. அது நம்ம சாவரமோ பிழைக்கிறோமோங்கிறது நம்முடைய நாவல தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்குது. அது உண்மையா அல்லது ரொம்ப மிகப்படுத்தி ரொம்ப டூ மச்சாக சொல்லிட்டாங்களா இங்கே? இது கடவுளுடைய வார்த்தையா? நான் நம்புகிறேன், இதை, இது உண்மைதான் நம்புகிறேன். எல்லாம் நாவல தான் இருக்குன்றாரு. நம்ம உயிரோடு இருக்க போகிறோமா, சாக போகிறோமா, பிழைக்கிறோமா சாகிறோமா, வெற்றி அடைகிறோமா தோல்வி அடைகிறோமா, நல்லா இருக்க போகிறோமா கெட போகிறோமோ, எல்லாம் நாவல தான் இருக்குதுன்னு சொல்றார். ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம பேசும் வார்த்தைகள் வந்து ஜீவனுக்கும் மரணத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை உண்டாக்குது. அவ்வளோ பெரிய வித்தியாசத்தை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள். இன்னொரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது பாருங்க, death and life are determined by the tongue. Determined by the tongue. மரணமும் ஜீவனும் நாவினால் தீர்மானிக்கப்படுகிறது. வாழப்போறோமா சாக போறோமாங்கிறது நாவு தீர்மானிக்கிறது. And the talkative must take the consequences. நாவை கட்டுக்கடங்காத விதத்தில் உபயோகப்படுத்துகிறவர்கள் அதன் பலனை அனுபவிப்பார்கள். இப்போ இன்னொரு டிரான்ஸ்லேஷனுக்கு வருவோம். The living Bible ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆம்பிளிஃபைடு லிவிங் பைபிள்லாம் ரொம்ப சில நேரத்தில் ரொம்ப பளிச்சுன்னு சொல்லுது. லிவிங் பைபிள் எப்படி சொல்லியிருப்பாருங்க, those who love to talk, 21ஆம் வசனம், those who love to talk will suffer the consequences. சும்மா படபடன்னு பேசிட்டு இருக்கோம், கண்டிப்பாக அதன் விளைவுகளை அனுபவிப்பார்கள். And men have died for saying the wrong thing. சொல்லக்கூடாத வார்த்தையை சொன்னதுனாலேயே செத்தவர்கள் அநேகம். தப்பான வார்த்தைகளை உபயோகப்படுத்தினதுனாலேயே செத்தவர்கள் அநேகம். ஹலோ, இது உண்மையா இல்லை ஏதாவது கதையா? அது?
வார்த்தையால் செத்தவங்க அநேகமா, நோயினால செத்தவர்கள் அநேகம் இல்லை, வந்த வெள்ளத்தினால செத்தவங்க அநேகம் இல்லை, ஏதோ ஒரு கலாமிட்டி, ஏதோ ஒரு பெரிய டிசாஸ்டர்னால செத்தவங்க அதிகம் இல்லை, அழிவினால செத்தவர்கள் அநேகம் இல்லை, வாயினால் செத்தவர்கள் அதை காட்டிலும் அதிகமாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். வாயினாலேயே அப்படிதான் வேதம் சொல்லுது. Men have died for saying the wrong thing. மனிதர்கள் தப்பானதை சொல்லியே மரணத்தை அடைந்திருக்கிறார்கள். நிறைய பேருக்கு இது புரியல பாருங்க. என்ன சொல்ல வருது வேதம்? நம்முடைய வார்த்தை தான் எந்த சூழ்நிலையிலும் விசுவாசத்தை கட்டவிழ்க்கிறது. திருப்போம் யோபுவுக்கு. விசுவாசத்தின் ஒரு முக்கிய குணாதிசயம் யோபுவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22, 28. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலவரப்படும், உமது பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால்னா தீர்மானித்து மட்டும் இல்லை, டிசைட் பண்ணுறது மட்டும் இல்லை. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா சொல்லியிருக்குது, if you decree a thing it shall be established. டிக்ரினா declare பண்ணுறது, இப்படிதான் அப்படின்னு சொல்லிடுறது. சங்கீதக்காரன் சொல்றான் இல்லையா, பக்கத்தில் 1000 பேர், வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை, ஆனால் அதான் டிக்ரி, டிக்ரி பண்றது. அப்ப டிக்ரி பண்றவன் முதல்ல தீர்மானிக்கிறான், இப்படிதான் எனக்கு, இதுதான் நான் நம்புறேன், நான் சும்மா இந்த கோலியாத்து கையில சாகிறதுக்கு வரல, நான் எங்கேயும் அடிபட்டு வாழ்றதுக்கு வரல, நான் அப்படியே வீணா போறதுக்கு வரல, நான் வாழ்ந்து கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவேன் என்கிறத தீர்மானம் பண்ணிடுறான். தீர்மானம் பண்ணிட்டு அந்த தீர்மானம் பண்ணதுக்கு ஏற்றவாறு அவன் பேசுகிறான். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால், அதாவது தீர்மானித்து டிக்ளேர் பண்ணிட்டா, அதை அறிவித்து விட்டால், வாயினால் அறிக்கை செய்து விட்டால் அது நிலவரப்படும். தீர்மானிச்சிட்டீங்களா? என்ன நம்ப போறோம்னு தீர்மானிச்சிட்டீங்களா? என்ன விசுவாசிக்கிறீங்கன்னு தீர்மானிச்சிட்டீங்களா? உங்கள் சூழ்நிலையில எதை பெறப்போகிறீங்கன்னு தீர்மானிச்சிட்டீங்களா? வெற்றி உங்களுடையதுன்னு தீர்மானிச்சிட்டீங்களா? சுகம் உங்களுடையதுன்னு தீர்மானிச்சிட்டீங்களா? ஜெயம் உங்களுடையது என்று தீர்மானித்து விட்டீர்களா? என்ன தீர்மானித்திருக்கிறீங்க? தீர்மானித்திருக்கீங்க. நிறைய பேர் தீர்மானிக்கல பாருங்க, அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. தீர்மானிக்க வேண்டும். தீர்மானித்து அதை சொல்றீங்களா? அறிவிக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் டிக்ரி பண்றீங்களா? இது இப்படித்தான், இப்படித்தான் இது உண்டாகும், இப்படித்தான் எனக்கு நடக்கும் என்று அதை வாயினால் அறிக்கை செய்கிறீர்களா? அப்படின்னா அது எஸ்டாப்ளிஷ் ஆயிடும். அது உங்களுடைய வாழ்க்கையில வந்து வாய்க்கும், அதுதான் உண்டாயிருக்கும். தீர்மானியுங்கள், வாயினால் அதை சொல்லுங்கள். அதான் விசுவாசம். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிற, அதான் விசுவாசம். அடுத்த வசனம் பாருங்க. மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள். அதாவது ஒடுக்கப்படும் போது நீங்க என்ன பண்ணுவீங்களா? இந்த ஒரு வார்த்தை அதிசயம் செய்யுன்ற மாதிரி நீங்க வந்து என்ன பண்றீங்க? திடப்படுவீர்கள்னு சொல்றீங்க. பாரப்பட்டு கவலைப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்கள்ட்ட வந்து நீங்க என்ன பண்றீங்க? திடப்படுவீர்கள். ஸ்ட்ராங்கா இருங்க.
பயப்படாதீங்க, எந்திரிச்சு நில்லுங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்றீங்க, அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், அதிலிருந்து விடுதலையே பெற்றுவார்கள் சொல்லிருக்குது. ஒரு இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது பாருங்க. When you are cast down, 29ஆம் வசனம், 29ஆம் வசனம், மனுஷர் ஒடுக்கப்படும் போது திறப்பட கடவுள் நீர் சொல்ல அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் இருக்குது இல்லையா? இந்த இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பாருங்க எப்படி சொல்லுது. When you are cast down you will speak with confidence. எப்படி மொழிபெயர்த்திருக்காங்க பாருங்க. When you are cast down, நீங்க கீழே விழுந்து கிடக்கும் போது, நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது, நீங்க பிரச்சனையில் இருக்கும்போது நீங்கள் அவ்வளவு நம்பிக்கையோடு பேசுவீர்கள். அப்பதான் பேசுறது ரொம்ப முக்கியம், நம்பிக்கையோட. கீழே கிடக்கும்போது, தள்ளப்பட்டு கிடக்கும்போது, கஷ்டப்பட்டு கிடக்கும்போது, இழந்து கிடக்கும்போது, பிரச்சனை வரும்போது அப்பதான் என்ன பண்ணணும்? கான்ஃபிடன்ஸோட பேசுவீர்களாம், நம்பிக்கையோடு பேசுவீர்கள். அப்பொழுது அங்க ரட்சிப்பு உண்டாகும், அங்க விடுதலை உண்டாகும். இருக்கீங்களா? எத்தனை பேர் அந்த நிலையில் இருக்கிறீங்க? சூழ்நிலையில பார்த்து பேசுறது இல்லை, நம்பிக்கை உள்ளத்தில் வந்துருச்சு. இந்த உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கையை தான் பேசுறீங்களே ஒழிய பார்க்குற சூழ்நிலையில பேசுறது கிடையாது. வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிற நிலை மாறணும்னு சொன்னா இது வாயை கொண்டு தான் மாற்றணும். கப்பல் போகுது, அவ்வளோ பெரிய கப்பலை சிறிய சுக்கானால் திருப்புகிறோம் இல்லையா? சிறிய சுக்கான் பெரிய கப்பலை திருப்புது. இந்த சுக்கான் தான் அந்த வாய், இந்த சிறிய சுக்கான். இதை போட்டு திருப்புனீங்கன்னா உடனே திரும்பாது. ஆனால் மொல்லமாக திரும்பி திரும்பி இன்னைக்கு திரும்ப ஆரம்பித்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா திரும்பி நீங்கள் எந்த திசையில் போகணுமோ அந்த திசையில் அது செல்லும். எத்தனை பேர் திருப்புறீங்க? திருப்பிடலாம், கண்டிப்பாக திருப்பலாம்.